அலாம் வலைக்கும் வஹமதுல்லாஹி வபரகாத்தூரான் கூறும் உவமானங்கள் என்றொரு தலைப்பில் நான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன் அல் குர்ஆனின் வழி நடுக அல்லாஹு வான்மரையின் கருத்துக்களை மனித உள்ளங்களுக்கு சென்று சேர்க்க அவர்களுக்கு புரிய வைக்க எளிமையாய் அவர்களுக்கு விளக்க அல்லாஹ் பல்வேறு விதமான உவமைகளை உவமானங்களை உதாரணங்களை அல்லாஹு சொல்லி தருகிறான் திருக்குர் ஆனை மிகவும் ஆழமாக குர்ஆனுடைய அற்புதத்தை விண்டு விளக்குகிற அல்லாம ஜலாலுத்தீன் சயூதி ரஹிமகுல்லா தங்களின் உலக புகழ் பெற்ற அல் இத்தான் நாற்பத்தி ஐந்து வகையான ஓமைகள் இருக்கிறது என்று எழுதுவார்கள் என்னென்ன ஓமைகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் தனியாக அவைகள் கிதாபுகளாக வந்திருப்பதே இந்த தலைப்பு எவ்வளவு விரிவானது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும் அம்சானுல் குர்ஆன் என்பது நிறைய பேரால் எழுதப்பட்ட ஒரு தலைப்பு குர்ஆனுடைய ஓமைகள் குர்ஆனுடைய உதாரணங்கள் ஊமானம்ங்கிறது எதுக்கு சொல்றோம் ஒரு தத்துவத்தை சாதாரணமாக புரிய வைக்க வேண்டுமானால் உதாரணம் தேவை கற்பனையில இருப்பதை கண்ணுக்கு முன்னாலே கொண்டு வர வேண்டும் என்றால் உதாரணம் தேவை அறிவிலே பதிந்து கிடப்பதை யதார்த்த நிலைக்கு நீங்கள் விளக்க வேண்டும் என்றால் உதாரணம் தேவை சொல்லுவாங்க பொதுவா தத்துவத்தை வந்து உதாரணம் இல்லாம சொன்னா பைத்தியம் ஆயிடுவான் தத்துவத்தை உதாரணத்தோடு சொன்னா ஞானி ஆயிடுவான் தத்துவங்கள் பொதுவாக உதாரணங்களோடு தான் சொல்லப்பட வேண்டும் குரானின் வழி குரானின்ெடுகிலும் அல்லுத்தாலா ஏராளமான உதாரணங்களை ஓமானங்களை வைத்திருக்கிறான் எந்த விஷயத்தையும் சும்மா லேசா புரிய வைக்கணும் அப்படின்னா ஒரு உதாரணம் வேணும் அடிக்கடி பயான்ல சொன்னது உண்டு நீங்க கேட்டிருக்கலாம் சிறுக்குன்னா என்ன நம்ம நிறைய விளக்கங்கள்லாம் சொல்லலாம் சிற்கெண்பது அப்படி படியாது இது இறைவனுக்கு இணை வைத்தல் என்னென்னமோ சொல்லலாம் ரொம்ப சிம்பிளா புரிய வைக்கணும்னா சின்ன உதாரணத்துல புரிய வச்சிட முடியும் ஒரு பெண் போறாங்க போறாங்க அந்த பெண்ண்கிட்ட கேக்குறாங்க யாருமா இவர் இந்த பெண் என்ன சொல்லணும் இவர் என் கணவர் அப்படின்னு சொல்லிட்டா பொண்ணு நல்ல பொண்ணு இவரும் என் கணவர் ரொம்ப விவகாரம் ஆயிரும் ஷிற்கு என்றால் என்ன இதுதான் உன்றப்பு யார் என்றப்போ அல்ல இல்ல அவனும் என்றப்பு என்ன பிரச்சனை ஆகிறது ஒரு பெரிய ஷிற்கு என்கிற ஒரு தத்துவத்தை விளக்குவதற்கு சிம்பிளான ஒரு ஒரு ஓமானம் சொல்லிவிட்டால் ஒரு உதாரணமோ ஊமையோ சொல்லிவிட்டால் கற்பனையிலே விளங்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு அறிவு சார்ந்த தத்துவம் கண்கூடாக நடைமுறைக்கு வந்துவிடும் அல்லாம சுயத்து அகமதுல்லா சொன்னபடி மழக்கூலை மகசூசாக மாற்ற வேண்டுமானால் மிதாலுகள் வேண்டும் மழக்கூல் என்றால் அறிவு சார்ந்த தத்துவம் மஹசூஸ் என்றால் நீங்கள் கண்ணாலே உணர்கிற பார்க்கிற ஜீரணிக்கிற அந்த விஷயம் எளிமைப்படுத்துவதற்கு உதாரணங்கள் தேவை அல்லாஹ் நிறைய உதாரணம் சொல்லுகிறான் நாயை சொல்லுகிறான் கழுதையை சொல்லுகிறான் ஈயை சொல்லுகிறான் கொசுவை சொல்லுகிறான் வெட்டுக்கிளியை சொல்லுகிறான் நிறைய சொல்லுகிறான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த அற்ப பொருள்களை உதாரணமாக சொல்லுவதற்கு எனக்கு வெக்கமில்லைன்னு சொல்லிட்டான் ஒரு கொசுவோ அல்லது அதை விடவும் ஒரு அற்பமானதையோ உங்களுக்கு உதாரணமாக சொல்லுவதில் ரப்புக்கு வெக்கம் இல்லை பெரிய பெரிய ஓமானங்களை எல்லாம் அல்ல கையாளல விக்கிரகத்துக்கு தோதுவா அந்த கேட்டகரியில தான் உதாரணம் சொல்லணும் அதனால கொசு யானை போல ஒட்டகம் போல பெரிய பெரிய படைப்பெல்லாம் எடுக்கவே இல்லை என்னன்னா கொசு போல ஈ போல நாயும் கழுதையும் போல யாருக்கு ஓமானம் சொல்லுகிறானோ அவங்க கேட்டகிரிக்கு தகுந்த மாதிரி தானே சொல்ல முடியும் எனவேதான் அல்லா திருக்குறானில பெரிய பெரிய விஷயங்களை எடுத்து பெரிய பெரிய படைப்புகளை எடுத்தெல்லாம் இறைவன் சொல்லவில்லை மாறி மாறி சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலந்தி கொசு அதுக்கப்புறம் கழுதை நான் இவைகள் தான் இருக்கிறது மிக அழகான உதாரணங்களை ஓமானங்களை சொல்லி விக்கிரகங்களை இணைத்து பேச முடியாது நீங்கள் குரானின் நெடுகிலும் ஈமானுடைய பாடத்தை எடுத்து ஓமானங்களை தேடினால் அற்புதமான ஓமானங்கள் அந்நூர் என்று பேரொழியாய் சொல்லுவான் அல் ஹயாத் என்கிற உயிரோட்டத்தை சொல்லுவான் ஈமானுக்கு மரணத்தையும் உயிரோட்டத்தையும் சொல்லி ஈமானை உயிரோட்டம் என்பான் கூப்புரை மரணம் என்பான் ஏன் எல்லாவற்றிற்கும் மேலா ஈமானை நாம் கொண்டிருக்கிற அடிப்படையை களிமாவை வேறு விட்டு வான் வரைக்கும் கிளைகளை படர்த்து வைத்திருக்கிற ஒரு மரத்தை போல என்று நம்முடைய களிமாவை அல்லாஹு சொல்லுகிறார் முஸ்லிம்கள் கொண்டிருக்கிற கலிமா தொயிபா குர்ஹானுடைய வார்த்தைகளில் அது ஷஜரா தையீபா பெரும்பாலான முபசிரியன்கள் குர்ஆன் சொல்லுகிற இந்த மரம் பேரித்தம்பழ மரம் என்று எழுதுவார்கள் பேரித்தம்பழ மரத்தை முஸ்லிமை போல என்று பெருமானார் சல்லா அலி செல்லம் நேரடியாகவே சொன்ன ஹதீஸ் நாமெல்லாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் ஒரு மரமும் முஸ்லிமும் ஒன்று எல்லா நேரமும் கணிதரும் இலைகள் விழாது அதனுடைய அத்தனையும் பிரயோஜனம் அதனுடைய வேறு காய் பழம் மலர் மட்டை அத்தனையும் பிரயோஜனம் அப்படிப்பட்ட ஒரு மரமும் முஸ்லிமும் ஒன்று என்று பெருமானார் சல்லல்லாஹூ அலிகி வசல்லம் பேசியது அந்த சஜரத் தையீபா என்கிற குரானுடைய ஆயத்தினுடைய நீட்சி பேரித்தம்பழ மரத்திற்கு மோமினுக்கு ஒரு வகையில் ஆதியிலிருந்தே தொடர்பு இருக்கிறது ஒரு சில மார்க் அறிஞர்கள் அப்படி கூட ஒன்று கருத்தை எழுதியிருக்கிறார்கள் ஆதம் அலிகுசலாமை படைத்தது போக மிச்சமுள்ள மண்ணை தூக்கி எறிந்த போது உருவானது பேரித்தம்பழ மரம் என்று சொல்லி பேரித்தம் கணிக்கும் ஆதமுடைய மக்களுக்கும் இருக்கிற தொடர்பை எழுதுவார்கள் அல்லாஹ் முஸ்லிம்கள் கொண்டிருக்கிற கலிமாவை ஷஜரத் தயிபா பேரித்தம்பழ மரத்திற்கு அவைகளை ஒப்பாகச் சொல்லுகிறார் அதனால் தான் முஸ்லிம்களின் வாழ்க்கையில் பேரிச்சம்பழம் அப்படியே பிணைந்திருக்கும் குழந்தையை கொண்டு போய் கொடுத்தால் என் பெருமானார் செல்லல்லா ஒலிக செல்லம் எச்சில் படுத்தி நளினப்படுத்தி பற்களால் கடித்து குழந்தைக்கு கொடுப்பது தகனிக் என்று சொல்லுகிறோமே அது பேரிச்சம்பழத்தை தான் கொடுப்பார்கள் சஹாபாக்களின் சகருகள் பேரிச்சம்பழம் உலக முஸ்லிம்களின் இஃப்தார்கள் பேரிச்சம்பழம் உலக முஸ்லிம்களின் சதக்கத்துல் பித்திருகள் படியலந்து கொடுக்கப்படுகிற மார்க்கத்தில் அளவு சொல்லப்படுகிற பேரித்தம்பழம் வாழ்வோடு இணைந்திருக்கிற இந்த மரம் முஸ்லிம் போல என்று சொல்லுவார்கள் நாயகம் செல்லாலி செல்லும் குரானின் பலி நெடுகிலும் ஏராளமான உதாரணங்களை பார்க்கலாம் குரான் ஓதும் போது வர்ற உதாரணத்தை அர்த்தம் தெரிகிற உதாரணத்தை இந்த மாதிரி தான் பார்க்க வேண்டும் படிப்பினை பெற வேண்டும் அத்து சொல்லுவார்கள் குரானில் ஹலால் இருக்கிறது நீங்கள் அதை ஹலாலாக வையுங்கள் உறுதிபட இறைவன் தெரிவிக்கிற கருத்துக்கள் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள் முத்தசாபகி என்று பொருள் புலப்படாத அல்லாஹ் மட்டும் புரிந்து கொண்டிருக்கிற சில செய்திகள் உண்டு அதையும் அப்படியே வையுங்கள் சொல்லிக்கொண்டே வருபவர்கள் அம்சால் குரானிலே ஓமானங்கள் இருக்கிறது அந்த ஓமானங்களை படிப்பினைகளாக நீங்கள் பெற்று கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள் நாயகம் சொல்லுவதாகவும் அழைக்கு செல்லும் திருக்குறானுடைய திருக்குறானை வந்து ஒரு நேரத்தில் எக்கச்சக்கமான ஹாவிஸ்கள் திருக்குறான் விளையாடும் என்னென்ன திருக்குறானில் இலக்கியம் இருக்கிறதோ அந்த இலக்கியத்தை எல்லாம் புகுந்து புகுந்து எடுப்பார்கள் அவங்கவுங்க அவங்கவுங்க கேட்டகிரிக்கு தகுந்த மாதிரி குரானை பயன்படுத்துறது உண்டு நிறைய பேர் ஆஃபீஸுகளாக இருந்த காலத்தில் பல ஆண்டுகளாக பேசிக்கிறதே குரானில் பேசிக்கிட்டாங்களாம் ஒரு காலத்தில் இவர் ஏதாவது கேள்வி கேட்கறதுனாலும் அவங்க ஏதாவது பதில் சொல்கிறதுனாலும் அது ஏதாவது ஒரு ஆயத்து இது ஏதாவது ஒரு ஆயத்து எப்படி செட் ஆகுங்கிறீங்களே செட் ஆயிருக்குது நிறைய பேத்துக்கு வருஷ கணக்கில் நம்ம பையன் ஒருத்தர் யாரோ அழகான புல்லை ஒன்று பார்த்துருக்கார் ரொம்ப அழகாக இருந்திருக்கு பார்த்த உடனே அந்த புள்ளையும் நிறைய ஆயத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சு ஆப்ஸா போல தெரியுது இவரும் ஆப்ஸா தான் புள்ள நல்லா இருக்கேன்னு மெதுவாக உத்து பார்த்துருக்கார் பார்த்துக்கிட்டு பக்கத்துலேயே தோறும் ஆயத்தை ஓதினாரான் துரீன் பக்கத்தில் போய் இருக்கார் குரான்ல அல்லாஹ் சொல்கிறான் வானத்தை அழகாக நாம் ஆக்கினோம் அது அந்த புள்ளைகிட்ட போய் ஓதிருக்கிறார் ஜெய்யன் அந்த புள்ளை திரும்ப ஓதிருக்கு ஒஹெஃபிதனாகா மின் குள்ளி சைதானீர் அந்த ஆயத்துக்கு பக்கத்திலேயே இந்த ஆயத்தம் வருது வானத்தை அழகாக்கினோம்னு சொன்னான்ல ஒவ்வொரு சைத்தான்கிட்ட இருந்தும் பாதுகாத்துருக்கோம் அந்த புள்ளை அந்த ஆயத்தம் ஓதிருச்சு இது ஏதோ விவரமானவன் போல தெரியுது இந்த புள்ள விவரம் போல தெரியுதுன்ட்டு மெதுவா எனக்கு உன் மேலே ஆசையா இருக்கு நான் வந்து உன்னை அடையணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறத மெதுவாக சொல்லணும் ஆயத்திலயே சொல்லியிருக்கான் அந்த அந்த பையன் நுறீது அண்ண கூல மீன் குலூபுனா இந்த வானத்திலிருந்து தட்டு கேட்டாங்கல்ல ஒரு கூட்டம் அந்த கூட்டம் அந்த வார்த்தை சொல்லிச்சு சாப்பிடலான்னு நினைக்கிறோம் மனசெல்லாம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சல்ல அந்த ஆயத்தை இங்கே ஓதிருக்கான் இந்த பிள்ளைகிட்ட என்னன்னு சாப்பிட்லான்னு நினைக்கிறோம் உள்ளமெல்லாம் நிம்மதியாக இருக்கும் அந்த புள்ள திரும்ப சொல்லிச்சான் இவன் ஏதோ நம்மளை நெருங்குற ஐடியாவில் வர்றான் மகர் கொடுத்து கல்யாணம் பண்ணி சொல்லுவோன்னு சொல்லிட்டு இல்லை நாளுள் பெறுற ஹத்தா துன்போம் நீ வந்து விரும்புகிற மாதிரி காசு கொடுத்தீங்கன்னா எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற கருத்துல உள்ள குரான் வசனத்தை அது உரையாடல் வைங்களேன் ரொம்ப சுருக்கமா ஒரு ரெண்டு ஆயுத்த மட்டும் சொல்லிக்கிறேன் மூணாவது மெதுவா இவன் காசு குரான்ல ரொம்ப கஷ்டப்படுற கடனாளிகளை பத்தி ஆயத்து வருது இவன் அதை ஓதிருக்கான் அப்படின்னு கஷ்டப்படுறவனா இருந்தா என்ன செய்யணும் அந்த புள்ள இன்னொரு ஆயத்து வருது உலாயி கல் அன் அமிபல் ஹும் இவங்கெல்லாம் வந்து கால்நடைகளை போல ஆடு மாடு மாறா நீங்களான்னு சொல்லிருச்சு இவனுக்கு கோபம் இவன் ஒத்து வர மாட்டா நம்ம ஆசைக்கு மாட்டா ரெண்டும் கோபம் வந்து கடைசியில பத்துவா செஞ்சிருக்கு செஞ்சிருக்கா இவன் என்னன்னு அலைக்கிள்ளி உன்சா ஓம் மேலையும் எல்லா பொம்பளை மேலையும் அல்லாவோட சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு சொன்னான்ல மெதுவா சொல்லுமா உன் துருவத்தில் எப்பவுமே ஆணுக்கு பெண்ணை போல ரெண்டு பங்கு கொடுக்கணும் ஒரு பங்கு முடியாது ஆணை போல ரெண்டு மடங்கு கொடுக்கணும் இந்த உலாய்கல் அண்ணா குரான்ல நிறைய இடத்துல அண்ணாம்புகளை போல என்று அல்லாஹ் உதாரணங்களில் ஓமைகளில் சொல்லுவான் அன்புக்குரியவர்களே கற்ற கல்வியை முதுகளை வைத்துக்கொண்டு கொண்டு அந்த கல்வியின்படி செயல்படாதவர்களை கழுதை என்று கூறுகிறது குரான் ஜும்மா அத்தியாயத்தில் கற்ற கல்வியை கல்வியின்படி செயலாத செயலாற்றாதவர்களை குறித்து செயல்படாதவர்களை குறித்து நிறைய வசனங்கள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் பேச திருக்குரானுடைய ஆழமான ஞானம் குரான்ல ஒரு ஆயத்தில் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் எல்லா உதாரணம் சொல்லுவான் ஆயத்தெல்லாம் மிக நீண்ட விரிவாக சொல்ல விரும்பவில்லை ஸபது நீரின் மேல் தோன்றுகிற நுரை கடல் தண்ணியில் ஆத்து தண்ணியில் எல்லாத்திலையும் நுரை பார்த்துருப்பீங்க அந்த நுரை தான் அசத்தியம் கீழே இருக்கிற தண்ணீர் தான் சத்தியம் ஃப ஜபது உயது அபு நுரை போயிரும் அது சும்மா கொஞ்ச நேரத்துக்கு முட்டை முட்டையா முட்டை முட்டையா தெரியும் போயிரும் அந்த நுரை கீழே இருக்கிறது மட்டும்தான் நல்லா சொல்றதுன்னா ஒரு டீ வாங்கினோம்னா இப்படி ஒரு ஆத்தி கூட தெரியுமா இப்படி ஆத்துனானா அரை கிளாஸ் நொரை அரை கிளாஸ் தான் டீ நீங்க வாயில வச்சு குடிச்சா கீழே உள்ள டீ தான் வாய்க்கு வரும் ஃப ஜபது ஃபயம் ஹபு ஜுஃபான் அம்மா என்பாலும்னா ச பயம் மக்களுக்கு பலன் தரக்கூடிய தண்ணீர் பூமியில் தேங்கி நிற்கும் நுரை வரும் காணாமல் போகும் நுரைகளை போல தான் வந்து குரான் பத்தி சொல்லிருக்காங்க இந்த சமுதாயம் கண்டு கண்டுகொள்ளதோ என்னவோ தெரியவில்லை இன்னைக்கு நுரை சம்பந்தமாவெல்லாம் பெரிய ஆராய்ச்சி இருக்கிறது அதுல பெரிய படிப்பெல்லாம் இருக்கு மேல்நாடுகளில் பேர் அதுக்கு அது தனியாக படிப்பு எது பபிள் பிசிக் பாலிலே சுண்டு சுட வைக்கிற போது கொதிக்கிற போது ஏற்படுகிற நுரை தண்ணீரை கொதிக்க வைத்தால் ஏற்படுகிற நுரை நுரை எதனால் ஏற்படுகிறது அந்த நுரையின் போலித்தனம் என்ன இதையெல்லாம் அந்த ஆயத்திற்கு கீழே ஆய்வுக்கு உற்படுத்தலாம் குரானிலே அல்லாஹ எந்தெந்த உதாரணங்களை சொல்லுகிறானோ அந்த உதாரணங்கள் எல்லாம் இவ்வளவு அபாரமானவை அபூர்வமானவை நீங்களும் நானும் அதிகமாய் தெரிந்து வைத்திருக்கிற சிலந்தியை பற்றி குரான் சொல்லுகிறது அல்லாகுவை தவிர வேறு தெய்வங்களை வணங்குபவர்களை அவர்கள் சிலந்திகளை போற என்று சொல்லுகிறது சிலந்தி வீடு கட்டுமா அந்த வீடு இருக்கிற வீடுகள்லேயே ஆக பலவீனமான வீடு என்று குரான் சொல்லுகிறது இத்தகாத்தில சிலந்தி கூடுக்கான போயிடும் ஆனா அது நினைச்சுக்குமா பிரம்மாண்டமான பாதுகாப்பு வளையத்துக்குள் கோட்டைக்குள் நாம் இருக்கிறோம்னு இவங்க அந்த மாதிரி தான் யார் யாரையோ நம்பி போய் பிரம்மாண்டமா இருக்கிறதா நினைச்சுக்கிறாங்க உஃபுன்னு போனா ஒண்ணும் இவங்க போயிருவாங்க இந்த கீழே தான் அல்ல இந்த ஆயத்தை சிலந்தியை சொல்லிவிட்டு பேசுவான் ஒமா யாக்கில் உஹா இல்லல் ஆலிமோன் தெலுக்கல் அம்சால் உன் அதிர்வுகால் இன்னாஸ் இந்த உதாரணங்களை மக்களுக்கு சொல்லுகிறோம் அறிவுள்ளவர்கள் அறிஞர்களை தவிர மற்றவர்கள் இதை புரிய முடியாது என்று சொல்லுகிறான் சிலந்தியை குறித்து குரான் பேசுகிற சிலந்தி இன்றைக்கு வரையும் நீடித்த ஆய்வுக்கு போய்கொண்டே இருக்கிறது எல்லா இன்ஜினியர்ஸ் சிவில் இன்ஜினியர்ஸ் அத்தனை பேரும் உலகத்தில் ஆச்சரியப்படுகிற அவர்களால் ஜீரணித்துக் கொள்ள முடியாத அம்சம் என்னன்னா சிலந்தியினுடைய அந்த வலை அந்த கூடு அது பின்ற பின்னல் ஆண் சிலந்தி கூடு கட்டாது பெண் சிலந்தி தான் கூடு கட்டும் பைதா என்று என்றுன்னதின் வாக்கியத்தைட்டிக்காட்டி ஒரு பெண் சிலந்தி கூடு கட்டுவதை அல்ல சொல்லுகிறான் இத்தகத பைத்தன் என்று பேசவில்லை ஆண் சிலந்தி கூடு கட்டாது என்று எழுதுவார்கள் பெண் சிலந்தி தான் கட்டும் அந்த அமைப்பு இருக்கா இல்லையா இப்போ நவீனமாய் கட்டப்பட்ட ஜித்தா ஏர்போர்ட் வந்து அந்த சிலந்தியினுடைய அந்த கூட்டை வைத்து மாடலாக அமைக்கப்பட்டது எவ்வளவு பிரம்மாண்டமான வேலைப்பாடு அது உலகம் ஆச்சரியப்பட்டு போக அல்லாஹ குரானில எதையெல்லாம் உதாரணமாக சொல்லுகிறானோ அது எல்லாமே ஆக வியப்பானவை பெண்களுக்கு அசுத்தம் ஏற்படுவது போல் சிலந்தியின் வயிற்றில இருந்து வெளிப்படுகிற ஒரு விதமான நீர் அல்லது பசை அல்லது ஒரு பிசின் போன்ற ஒன்று அதை வைத்துத்தான் கூடுகட்டும் கூடு கட்டுறதுக்கு காக்கா குருவி மாதிரி சொல்லி எடுத்து வந்தெல்லாம் வைக்க முடியாது தனது வயிற்றில் உருவாகிற ஒரு பசையை எடுத்து அதிலேயே அழகாக வடிவமைத்து அதுல புளோர்கள் மாதிரி அமைச்சு அதுல அந்த வடிவங்களை எல்லாம் தேர்ந்த ஆர்கிடெக்டுகள் எல்லாம் தோற்று போக வேண்டும் ரப்பு சிலந்திக்குள்ளே அவ்வளவை வைத்திருக்கிறாங்க இன்னொன்னு தெரியுமா உள்ளதை கொண்டு போதுமாக்குகிற அற்புதமான பிராணி சிலந்தி பூச்சி கனாகத்துக்கு அரபுகள் உதாரணமாக சொல்லுவார்கள் அரபு கவிதைகளின் வழி நெடுகிலும் கனாகத் என்கிற போதுமின்ற மனப்பான்மை அந்த பெருந்தன்மைக்கு சிலந்தி தான் உதாரணம் பேராசைக்கு உதாரணம் எல்லா பக்கமும் உட்காந்துரும் அத்தனை இடத்துலையும் அப்போ எல்லாய் கிடைத்ததை எல்லாம் சுருட்டி கொள்ளுகிற ஈய்க்கு அரபு மக்கள் அஹரஸ் என்று பெயர் வைப்பார்கள் பேராசைக்காரன் உள்ளதை கொண்டு போதுமாக்குகிற சிலந்திக்கு அக்னாய் என்று பெயர் வைப்பார்கள் மார்க் அறிஞர்கள் எழுதுவார்கள் சுபஹானமன் அதாவது பேராசை பிடித்த ஈயை போதும் என்கிற மனப்பான்மை உள்ள இந்த சிலந்திக்கு உணவாக கொடுத்த இறைவன் பரிசுத்தமானவன் யார் யாருக்கு கொடுக்குறா போதும் என்ற மனம் உள்ள சிலந்திக்கு வேண்டும் வேண்டும் என்ற மனப்பான்மை உடைய ஈயை உணவாக கொடுத்த அந்த ரப்பு ஆலமீன் சுமக என்று சொல்லுவார்கள் எல்லாம் வல்ல இறைவன் அந்த சிலந்தியினுடைய கூட்டை ஆக பலவீனமான வீடு என்றான் நான் துவக்கத்தில் பயன்ல சொன்னேன்ல இந்த விக்கிரகங்களுக்கு அல்ல சொல்ற உதாரணம் ஆக பலவீனமான உதாரணம் பெரிய எதிரிகள் பெருமானாரை துரத்தி வந்த போது இந்த பலவீனமான சிலந்தி தானே அந்த குகையின் வாசலிலே கூடு கட்டியது அவர்கள் என்ன நினைத்தார்கள் சிலந்தி இங்கே கூடு கட்டி இருக்கிறது எனவே அவர் உள்ள இருக்க வாய்ப்பில்லை இங்கே முட்டை போட்டு இருக்கிறது அவர் உள்ள வாய்ப்பில்லை உள்ளே இருந்திருந்தால் கட்டி அதே போல முட்டையும் போட்டு இருக்காது ஒரு சின்ன இந்த பலவீனமான கூடுன்னு அல்லவே சொல்றான் புயூத்தில வைத்து பலவீனமான கூட்டை வைத்து பலவீனமான கூட்டை வைத்து ஆக பலசாலிகளான விரோதிகளை துரத்தி அடித்தான் என்பதை விட அகில உலகத்தின் ஆக பெரிய தலைவரை அல்லாஹ் இந்த சின்ன ஒரு வலையை வைத்து காப்பாற்றிவிட்டான் என்பதும் இங்கே கவனிக்கப்பட வேண்டும் குரானுடைய உதாரணங்களை எடுத்து ஒவ்வொன்றாய் விரித்து பார்த்தால் சிலதெல்லாம் பிராக்டிக்கலா இருக்கும் குரானுடைய உதாரணம் கடவுளுக்கு படைப்பெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்கல்ல பழம் அது இது எல்லாம் அதுக்கு என்ன பேர் பஞ்சாமிரதம் முன்னாடி வச்சிருப்பாங்கல்ல அந்த பஞ்சாமிரதத்துல போய் ஈயி உக்காந்து என்னத்தையாவது கொஞ்சத்தை எடுத்துச்சுன்னா இந்த அந்த அந்திடம் இருந்து அந்த கொஞ்சம் பஞ்சாமிரதத்தை கூட திரும்ப வாங்க முடியாது அதுக்கு கூட இவைகள் தகுதி இல்லை என்ன வார்த்தை எல்லாம் கூட வார்த்தை பஞ்சாமிரதத்தில் மீறி போனா ஈய் உட்காந்து எந்திரிச்சு வந்தா எவ்வளவு எடுத்துரும் ஐம்பது கிராம் நூறு கிராமா எடுக்க முடியும் சின்ன நரம்பில ஒட்டி கொண்டிருக்கிற ஒரு துகள் அந்த துகளை திரும்ப பெறுவதற்கு கூட இவர்கள் வணங்குகிற விக்கிரகங்களுக்கு சக்தி இல்லை என்று சொல்லி வணங்குபவன் வணங்கப்படுபவன் ரெண்டு பேரும் பலவீனமானவர்கள் என்ற குரானுடைய வசனத்திற்குள் ஒளிந்து கிடக்கிற ஈயை காட்டி உதாரணப்படுத்தி அல்லாஹ் சொல்லுகிறானே ஆழ்ந்து யோசிக்கத்தக்கது அன்பிற்குரியவர்களே குரானுடைய முதல் ஜிசுவில இருந்து முப்பதாவது வரை என்னென்ன உதாரணங்களை எல்லாம் அல்லாஹ் பேசுகிறானோ அதையெல்லாம் எடுத்து அறிவியல் ரீதியாய் ஆன்மீக ரீதியாய் நாம் ஆய்வு செய்தால் எக்கச்சக்கமான செய்திகள் கிடைக்கும் அந்த அளவுக்கு அழகான உவமானங்களை திருக்குறான் தன்னகத்திற்குள்ளே வைக்கிறது பெருமானார் செல்லல்லாஹோ அலிகவ செல்லம் இதை ஒட்டி தழுவி ஏராளமான உதாரணங்களை அவர்களும் பேசியிருக்கிறார்கள் நான் விரைந்து முடிவுக்கு வருவேன் கடிகாரத்தை பார்க்க வேணாம் இன்ஷல்ல முடிச்சிடுறேன் அதற்கு வந்து என்கிட்ட ஒரு டைம் சொல்லிட்டாங்க அந்த டைம்ல முடிச்சிடலாம் அல்லாஹ் தத்துவங்களை ஆரம்பத்தில் சொன்னது போல் ஒரு உதாரணத்தோடு தத்துவத்தை சொன்னால் ரொம்ப சீக்கிரமா போய் உக்காந்துணும் தத்துவத்தை மட்டும் உதாரணமே இல்லாமல் சொல்லணும்னு முடிவெடுத்து இறங்கணும்னா பல்வேறு தத்துவங்கள் பைத்தியக்காரர்களை உருவாக்கிவிடும் பேராசிரியர் ஒரு ஆள் இருந்தார் தத்துவம் குறித்த பேராசிரியர் அவர் தான் சொல்றார் தத்துவத்தால் பைத்தியக்காரனானவர்கள் நிறைய பேர் காரணம் அதை எப்படி உதாரணப்படுத்தணுமோ அப்படி ஒரு ஒரு உதாரணம் எழுதுவார் அவர் எழுதுற ஒரு வார்த்தை தான் ஒரு மாதிரி ஒரு மாதிரி எல்லாம் ஒரு மாதிரி தான் ஒரே மாதிரி இல்லை மூணு மணி ஆச்சு இவர் ஒரு மாதிரி ஆயிட்டார் இல்ல அவர் எழுதுற தத்துவம் தான் நான் சொல்றேன் ஒரு உதா ஒரு மாதிரி எல்லாம் ஒரு மாதிரி தான் ஒரே மாதிரி இல்லை விளங்குதான்னு கேட்டிருக்காரு மாணவர்கள்ட்ட அவன் திரும்ப சொல்லிட்டான் நீங்க ஒரு மாதிரியா இருக்கிறீங்க இதுவரையும் நல்ல மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு இப்ப வேற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது அப்ப அவர் விளக்குனாரு யாரோ ஒருத்தன் பைத்தியகார ஆஸ்பத்திரிக்கு ஒருத்தன் பார்க்க போனானா உள்ளுக்குள்ள போயிருக்கான் எல்லா பைத்தியத்தையும் பார்க்கணும் ஒரு ரெண்டு மூணு ரூம் போன உடனே ஒரு பைத்தியம் உட்காந்துருக்குது முடியவெல்லாம் பிச்சுக்கிட்டு சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு லைலா லைலான்னு சத்தம் போடிச்சான் நர்சிட்டன் கேட்டானா என்னான் அந்த லைலான்னு பிள்ளைய ஏதோ லவ் பண்ணியிருப்பார் போல தெரியுது ஃபெயிலியர் ஆயிடுச்சு இப்படி ஆயிட்டார் சரிவா நாலாவது ரூம் அஞ்சாவது ரூம் இப்படி ஒவ்வொரு பைத்தியமாக பார்த்துட்டு போனால் அங்கே இருபதாவது ரூம்லையும் ஒருத்தன் இதே மாதிரி முடியெல்லாம் பிச்சுக்கிறான் சட்டையெல்லாம் பிச்சுக்கிறான் நர்ஸு கேட்டுச்சான் தெரியுதான் ஆ தெரியுது என்ன தெரியுது இந்த ஒரே புள்ளையே ரெண்டு பேரும் ஏதோ பண்ணியிருக்கானுங்க அவனும் பைத்தியம் ஆயிட்டான் இவனும் பைத்தியம் ஆகிட்டான் அந்தம்மா நர்ஸ் சொல்லிச்சு இல்லை அவன் காதலிச்சு பைத்தியமானான் இவன் கல்யாணம் பண்ணி பைத்தியம் இப்போ அறிவாளி சொல்றாரு ஒரு ஒரு மாதிரி மாதிரி எல்லாம் தானே ஒளிய ஒரே மாதிரியா இல்ல ஒரு மாதிரி தானே ஒளிய ஒரே மாதிரி இல்ல இந்த உதாரணம் சொல்லலன்னா நாம ஒரு மாதிரி ஆயிரும் சொன்ன பிறகுதான் ஏதாவது கொஞ்சம் விளங்க முடியுது இல்லையா தத்துவங்களை பொறுத்தவரை நீங்கள் உதாரணம் சொன்னால் தான் அவன் தத்துவத்திற்கு உதாரணம் தரவில்லை என்றால் பைத்தியமாகி விடுவான் அதைத்தான் நான் துவக்கத்திலே சொன்னது போல் அல்ல அஹுல்லா சொல்லுவார்கள் ஒரு ஆக்க வேண்டும் என்றால் அறிவால் விளங்கப்பட்டிருக்கிற விஷயம் நேரடியாக உங்களுக்கு கண்ணுக்கு ஏற்றபடி உங்களால் உணரப்பட சிறந்த உதாரணங்கள் தேவை அப்படிப்பட்ட உதாரணங்களை உள்ளுக்குள்ளே வைத்திருக்கிற நிறைய உதாரணங்கள் நாற்பத்தி ஐந்து உதாரணங்களையும் எடுத்து வகைப்படுத்திய தொகுத்து தந்திருக்கிற நூல்களெல்லாம் உண்டு அல்லாஹவிடத்திலே பிரார்த்திப்போம் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷா ஆலா வாழும் காலமெல்லாம் திருக்குறான் சொல்லுகிற ஹலாலை பேணி ஹராமை தவிர்த்து உறுதியானவைகளை நம்பி சந்தேகத்திற்கிடமானவைகளை தவிர்த்து அதிலே கூறப்பட்டிருக்கிற ஓமானங்கள் உதாரணங்களின் மூலம் படிப்பினை பெறுகிற நன்மக்களாய் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக என்று அல்லாஹவிடத்தில் துவா செய்து நல்ல வாய்ப்புக்காக மாவட்ட ஜமாத்துல் உலமாவுக்கும் வடபழனி மஸ்ஜிது ஹக்கானியினுடைய நிர்வாகத்திற்கும் ننرسل كرين جزاكم الله خير الجزاء واخر دعوانا ان الحمد لله رب العالمين